அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பிராணாயாமம் அப்படிங்கக்கூடிய மூச்சு பயிற்சியை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி. அதாவது இந்த பிராணாயாமம் மூச்சு பயிற்சி நான் எப்படி செய்கிறேன் தினசரி, அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த பிராணாயாம பயிற்சிங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை மேலோட்டமாக சிலர் சொல்லியிருப்பார்கள். இந்த பயிற்சியானது எதற்காக நாம் செய்யணும் அப்படின்னா, முதல்ல மனம் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியறதில்லை. அதே போல் பஞ்சபூதங்களில் காற்று அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியறதில்லை. எது கண்ணுக்கு தெரியாத ஒன்றாக இருக்கிறதோ அதுதான் நம் மனமாக செயல்படுகிறது. நேரடியாக நம்முடைய மனதை நம்மால் கட்டுப்படுத்த முடியாத போது நமது நம்மால் காற்றை கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற காரணத்தினால அந்த காற்றின் வழியாக அந்த பயிற்சியை மேற்கொண்டு அந்த காற்றை கட்டுப்படுத்தும் பொழுது நம்முடைய மனமும் அதன் வழியாக பக்குவப்படும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். வலது நாசி இடது நாசி அப்படிங்கக்கூடிய இரண்டு விதமான நாசிகள் இருக்கு. இந்த இரண்டு விதமான துவாரங்கள் மூக்கில் வலது இடதுன்னு இரண்டு விதமான துவாரங்கள் இருந்தாலும் ஒரு நேரத்தில் இரண்டு விதமான துவாரங்களிலும் மூச்சு வர்றதில்லை. இந்த பக்கம் இரண்டரை நாளைக்கு இந்த பக்கம் இரண்டரை நாளைக்கு மாறி மாறி மூச்சு காற்று ஓடிக்கிட்டு இருக்கும். அதாவது வலதுங்கிறது ஹீட்டு, இடதுங்கிறது குளிர்ச்சி. இந்த வெப்பம் குளிர்ச்சி அப்படிங்கிற இரண்டும் மாறி மாறி அதை சமநிலைப்படுத்துவதற்காக மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்கும். வெப்ப குளிர்ச்சி சமநிலைப்படுத்துவதற்காக இந்த சுவாசமானது மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்கும். இது சமநிலையில் இருக்கும் பொழுது உடலினுடைய வெப்பம் சமமாக இருக்கும். உடலில் ஏற்படக்கூடிய பிராணசக்தியும் சரியாக மெயின்டைன் ஆகும். இதில் மாற்றங்கள் உருவாகும் பொழுது எண்ணங்களிலும் மாற்றங்கள் உருவாகும், நம்முடைய சிந்தனைகளிலும் மாற்றங்கள் உருவாகும். அதன் அடிப்படையில் நம்முடைய செயல்களிலும் மாற்றம் உருவாகும். விபாசனாவாக இருந்தாலும் சரி, வாசியோகமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான மூச்சு பயிற்சி நீங்கள் செய்வதாக இருந்தாலும் அடிப்படையில் இந்த பிராணாயாமத்தை செய்துவிட்டுத்தான் அடுத்து அதன் பிறகு நீங்கள் மூச்சு பயிற்சிக்கு போகணும், தியான பயிற்சிக்கு போகணும். இந்த ஐந்து விரல்களும் ஐந்து பஞ்சபூதங்களாக செயல்படும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இந்த ஐந்து பஞ்சபூதங்களை முதல்ல இப்படி தடவி கொடுத்துக்கணும். நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம், நீர். இந்த ஐந்து பஞ்சபூதங்களையும் இந்த ப இப்படி தடவி கொடுத்துக்கணும். அப்படி தடவி கொடுக்கும் பொழுது இந்த ஐந்தின் வழியாக வெளியேறக்கூடிய ஆற்றல் முதல்ல சீரா சீரடையும். அதன் பிறகு இதை நல்லா இப்படி தேய்ச்சி கொடுத்துக்கணும். ஒவ்வொரு விரலும் நல்லா இப்படி தேய்ச்சி கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த இந்த அஞ்சு விரலும் தேய்ச்சி கொடுத்துக்கணும். இப்படி தேய்ச்சி கொடுத்ததுக்கப்புறம் இதில் ஓடக்கூடிய மின்னோட்ட தடையானது நிவர்த்தி ஆகும். அதன் பிறகு இந்த இரண்டு விரல்கள் இப்படி வச்சுக்கோங்க. வலது கையினுடைய இரண்டு விரல் இப்படி வச்சுக்கிட்டு இதனுடைய உள்ளங்கையினுடைய நடுப்பகுதியில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இருதய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த இருதய ரேகை ஓடக்கூடிய பகுதி இந்த இடத்துல அதற்கான பாயிண்ட்ஸ் இருக்குது, வர்ம புள்ளி இருக்குது. இதையும் ஆக்டிவேட். அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு தட்டு தட்டும் பொழுது, அதே மாதிரி பின்னாடியும் இப்படி தட்டும் பொழுது அதற்கான பாயிண்ட்டுகள் தூண்டப்படுது. இப்படி தட்டிட்டு இந்த கையை அப்படியே அடி வயிற்றுல வச்சுக்கணும். அடி வயிற்றுல வச்சுட்டு இதன் பிறகு இந்த கைகளை, இந்த வலது கையை இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த கட்டை விரலை இந்த பக்கம் நாசியை அடைக்கிறதுக்கும், இந்த மோதிர விரலை இந்த பக்க நாசியை அடைக்கிறதுக்கும் பயன்படுத்தணும். இதில் முதல்ல இடது பக்கம் இழுத்துக்கிட்டு ஹோல்டு பண்ணாமல் அப்படியே வலது பக்கம் விடணும். இடது பக்கம் இழுக்கும் பொழுது வேகமாகவும் வலது பக்கம் விடும் பொழுது மெதுவாகவும் விடணும். இதே அதனோட அடிப்படை. ஞாயிறு அப்படிங்கிறது சூரியன் அப்படின்னா சூரியனுங்கும் போது வலது வலது பக்கமாக ஆரம்பிக்கணும். இது திங்கள் இடது, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படி மாறி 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 ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் அப்படி மாற்றி மாற்றி பண்ணணும். இதில் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு மட்டும் இடதிலிருந்து வலது பக்கமாக மாற்றி மூச்சு சுவாசத்தை செய்யணும். இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து இப்போ இதை ஹோல்டு பண்ணிவிட்டு, இன்றைக்கி என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. இப்போது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இடது பக்கம் ஆரம்பிக்கணும். அப்போ இடது பக்கம் உள்ளே போன உடனே அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு விடும்போது மெதுவாக விடணும். அதன் பிறகு எதில் வெளியே விட்டோமோ அதிலேயே மறுபடியும் உள்ள இருக்கணும். அப்படி மூச்சை இழுக்கும்போது வேகமாகவும் விடும்போது ஸ்லோவாகவும் விடணும். இப்படி எந்த பக்கம் ஆரம்பித்தோமோ அதன் வழியாக உள்ளே போய் எதிர்பக்கத்தில் வெளியே வந்து மறுபடியும் இதன் பக்கம் இதன் வழியாக உள்ளே போய் மறுபடியும் இந்த பக்கம் எந்த பக்கம் ஆரம்பித்தோமோ அதன் பக்கமே வந்து முடித்தா ஒரு சர்க்கிள். இது மாதிரி தினசரி ஆறு சர்க்கிள் செய்யணும். முதல்ல ஆறு சர்க்கிள் செய்யுங்க, அதன் பிறகு ஒரு ஒன்பது சர்க்கிள் செய்ய ஆரம்பிக்கும்.
இது அடிப்படை பிராணாயாமம். இந்த அடிப்படை பிராணாயாமம் செய்யும் பொழுது முதுகு தண்டானது நேராக இருக்கணும். அப்படி குமிஞ்சுக்கிட்டு இப்படி கோணம் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இப்படி நேராக முதுகு தண்டு நேராக வச்சு செய்யணும். நம்முடைய சுவாசத்தை எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளில் இருக்கக்கூடிய பிராணசக்தியை தூண்டிவிட்டு நம்முடைய ஏழு சக்கரங்களில் இருக்கக்கூடிய மின் ஓட்டத்தையும் சரி செய்து நம்முடைய மனதை ஒருமைப்படுத்தி உடல் குளிர்ச்சி வெப்பத்தன்மைகளை சமன் செய்யும். அதனால் இந்த பிராணாயாமம் தினசரி காலையில் மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை செய்யணும். அதாவது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களில் காற்றினுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். இந்த காலத்தில் காற்றினுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சக்தியை நம்ம உள்வாங்கிக்கிறதுக்கான நேரம் இது. இந்த சமயத்தில் நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நமக்கு அதுக்கான ஆற்றல் இயல்பாகவே கிடைக்கும். இருந்தாலும் இந்த சமயத்தில் பிராணசக்தி அதிகமாக இன்னும் அதிகமாக இழுக்கிறதுக்கு இந்த பிராணாயாமம் செய்யும் பொழுது இன்னும் அதிகமான பிராண ஆற்றல் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அதனால் இந்த பயிற்சியை மூணுலேருந்து ஆறுக்குள்ள கட்டாயம் செய்யுங்க. ஒரு பத்து நிமிடம் செய்யுங்க. இது செய்யறதுக்கு முன்னாடி த தரையில் ஒரு விரிப்பு வெள்ளை துணியாக இருந்தால் போட்டு அதன் மேலே உட்கார்ந்து அதன் பிறகு செய்யுங்க. நேரடியாக நீங்கள் தரையில் உட்காரும் பொழுது இதில் கிடைக்கக்கூடிய ஆற்றலானது பூமியினால் இழுக்கப்பட்டு அது உள்வாங்கப்படும். அப்படிங்கிறதுனால அதை தடை செய்யறதுக்காக ஒரு விரிப்பை போட்டு அதன் மேலே உட்காந்து பயிற்சி செய்யுங்க. இதற்கான பலன்களை மிக அற்புதமாக இருக்கும். உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகும், மனதில் நிம்மதியாகும்.